ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இப்ப திருமாவளவன் என்ன சொல்றாரு? மோடி எதுக்கு உள்ள போனாரு? சங்கராச்சாரியார் தானே போகணும், யாரு மோடியை போக சொன்னாங்க? ஐயா, பச்சோந்தி வெக்கப்படும், பச்சோந்தி அவர்களை பார்த்து வெக்கப்படும். என்னடா நம்மளை விட வேகமா கலர் மாறுறாங்களே, நாம கூட ஒரு நாளைக்கு 3 டைம் தான் மாறுறோம், இவனை காலையில மத்தியானம் இரவுன்னு 10 டைம் மாறுறாங்களே. 6 மாதத்திற்கு முன்பு பேசிய அதே வாய் இன்னைக்கு மோடி அவர்கள் யாருங்க ஐயா உட்கார்ந்து இருந்தாங்க? ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டையில யாருங்க ஐயா உட்கார்ந்து இருந்தாங்க? மோடி அவர்கள். மோடி அவர்கள் பக்கத்துல சாமிஜி, அதுக்கு பக்கத்துல யோகி ஆதித்யநாத் ஊச தாக்கூர், அதுக்கு பக்கத்துல அனந்த்பென் பட்டேல் ஊச பட்டேல், அங்க ஆளுநர். எத்தனை பேருங்க ஐயா பிராமணர் இதுல? ஐயா, பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பிராமணர் பிராமணர் அல்லாதோர் என்று பார்த்தது கிடையாது. ஆனால் இங்க இருக்கக்கூடியவங்க அதை பிராமணர் பிராமணர் பிராமணர்னு இத்தனை காலமா வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. திருமாவளவன் ஒரு சாட்சி. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, ஏழைகளுக்காக போராட வேண்டிய கம்யூனிஸ்ட் கட்சி. பொன்முடி அவர்களுக்கு தீர்ப்பு வந்துருச்சு, ஊழல்வாதின்னு தீர்ப்பு கொடுத்தாச்சு, 3 ஆண்டு தண்டனை கொடுத்தாச்சு. கம்யூனிஸ்ட் கட்சிட்டு போய் கேட்கிறாங்க. அண்ணன் சொல்றாரு, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், நீதிபதி மேல கொஞ்சம் டவுட் இருக்குங்கிறார். இது போன்ற கேடு கெட்ட வெக்கங்கட்ட கட்சிகளை தமிழக அரசியலை நாம் பார்த்தது கிடையாது. திமுகவினுடைய அறுவரடிகளாக திமுக என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஒப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கட்சி இங்க இருக்கிறது. அதை கேட்டா கூட்டணிங்கிறாங்க, கேட்டா இந்தி கூட்டணிங்கிறாங்க. இதையெல்லாம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஐயா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் தனித்து நின்று கொண்டிருக்கிறோம். தனித்தன்மையான விஷயங்களை உங்கள் முன்னால் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே லஞ்சலாவண்யம் இல்லாம, ஜாதி அரசியல் இல்லாத, குடும்ப அரசியல் இல்லாத, அடாவடித்தனம் இல்லாத ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை பார்த்து ஒரு பங்காளி கட்சி என்னை பார்த்து சொல்றாங்க. ஒரு பங்காளி கட்சி சொல்றாரு, இந்த அண்ணாமலை லேகியம் விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்காருப்பான். நீங்களா டிவியில பார்த்திருப்பீங்க. அண்ணா, நான் லேகியம் தான் விற்கிறேன். நம்ம லேகியத்தை வாங்கி குடிச்சா குடும்பாட்சி இருக்காது, லஞ்சலாவண்யம் இருக்காது, அடாவடித்தனம் இருக்காது. நம்முடைய லேகியத்துல ஊழல் செய்யணும் இருக்காது, தரையில தவழவே மாட்டீங்க, நின்று கொண்டு நேர்மையாக ஆட்சி செய்வீர்கள். நம்முடைய லேகியத்தை வாங்கி குடிச்சோம். நான் லேகியம் தான் விற்கின்றேன், பங்காளி கட்சிகளை ஒழிக்க வேண்டும் என்கின்ற லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன். தமிழக மக்கள்ல 195 தொகுதிகளாக இந்த லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன். ஐயா, நேரம் வந்துருச்சுங்க அதை பத்தி பேசுறதுக்கு. இனி நாம் இதுக்கு மேல பேசாம இருந்தா தப்பாயிரும். அதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. தமிழக மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாதை சிங்க பாதையாக இருக்குமா, தனி பாதையாக இருக்குமா? இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தில் திராவிடத்திற்கு மாற்றாக ஒரு கட்சி வேண்டும் என்று நினைத்தோம். அதை பாரதிய ஜனதா கட்சி பூர்த்தி செய்யுமா என்கின்ற உங்களுடைய ஏக்கத்திற்கும் ஆவலுக்கும் 2024 பாராளுமன்ற தேர்தல் நிச்சயமாக பதில் சொல்லுங்க ஐயா. இன்னைக்கு ஒரு ஒரு சர்வே பாருங்க ஐயா, எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. என்னங்க டைம்ஸ் நவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு 20% வாக்கு கொடுக்குறாங்க.
இந்தியா டுடேல 16% கொடுக்குறாங்க. பங்காளி கட்சிகள்லாம் மூணாவது இடத்துல இருக்கு. ஐயா, நாங்கள் மக்களோடு மக்களாக உங்கூட்டியே இருக்கிறோங்க ஐயா. கன்னியாகுமரியிலிருந்து உங்களை பார்த்து கொண்டே வர்றோம். 6-7 மாசமாக உங்கூட்டு இருக்கோம். தெருவிலேயே குடியிருக்கின்றோம். உங்களை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். நான் எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், 2024 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 30% வாக்குப்பதிவை, முக்கிய வாக்கு வங்கியை தாண்டி இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை நிச்சயமாக பெரிய அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அனுப்பும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் இன்று ஊர்ஜிதம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். என்னங்க ஐயா கூட்டம் ஆவடியில காவல்துறை நடக்கக்கூடாதுன்னா ஊர்ல நீங்க பஸ் கிஸ் எல்லாத்தையும் மறிச்சு இந்த மாதிரி கூட்டம் போடுறீங்க. நடக்க விட்டு இருந்தா கூட ஒரு மணி நேரத்துல டிராபிக் ஜாம்ல.